சென்னை மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் வீட்டை தூய்மை பணியாளர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் வீட்டை முற்றுகையிட்ட தூய்மை பணியாளர்கள்.
அண்ணா அண்ணா கொஞ்சம் பின்னாடி வந்துண்ணா.
மாநகராட்சி ஆணையர் வீடு முற்றுகையால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் வினோத். வினோத், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். கடந்த ஐந்து மாதங்களாக தூய்மை பணியாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பலகட்ட போராட்டங்கள் என்பதை நடத்தியிருக்கிறார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கூட திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தை முற்றுகையிட்டு தூய்மை பணியாளர்கள் போராட்டம் என்பதை நடத்தியிருந்தார்கள். தூய்மை பணியாளர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும் தனியார் மயமாக்குவதை தமிழக அரசு கைவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் கடந்த ஐந்து மாதங்களாக போராட்டம் என்பதை நடத்தி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் மாநகராட்சி ஆணையராக இருக்கக்கூடிய குமரகுருபரன் வீட்டை வந்து முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்பதாக தூய்மை பணியாளர்கள் தெரிவித்திருந்த நிலையில் இந்த பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருந்தது. குறிப்பாக குமரகுருபரன் வீட்டை ஒட்டியுள்ள இரண்டு சாலைகள் என்பது இருக்கிறது. அந்த இரண்டு சாலைகளிலும் தடுப்புகள் போடப்பட்டு காவல் காவலர்கள் வந்து அந்த பகுதியில் குவிக்கப்பட்டு இருந்தது. இந்த சூழ்நிலையில் தற்போது தூய்மை பணியாளர்கள் அருகில் இருக்கக்கூடிய இரண்டு புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு புறமாக வந்த தூய்மை பணியாளர்கள் அந்த தடுப்புகள் போடப்பட்டதை மீறி உள்ளே சென்று குமரகுருபரன் வீட்டுக்கு முன்பாக அமர்ந்து கொண்டு தூய்மை பணியாளர்கள் தற்போது போராட்டத்தில் என்பதை ஈடுபட்டு வருகிறார்கள். தாங்கள் கேட்பது தங்களது நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற கோரிதான் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும், ஆனால் தாங்கள் மனு கொடுக்க சென்றால் கூட தங்களை அனுமதிப்ப அனுமதிக்க அது அனுமதிப்பது இல்லை என்றும் ஒரு குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார்கள். தங்களது உயிரே போனாலும் நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மாநகராட்சி ஆணையராக இருக்கக்கூடிய குமரகுருபரன் வீட்டு முன்பாகவே அமர்ந்து கொண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன் நேரடி காட்சியில் தான் நாம் தற்போது பார்த்து வருகிறோம். குறிப்பாக தொடர்ந்து சில தினங்களாகவே தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை தூய்மை பணியாளர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபடும் போது போலீசார் கைது செய்து தங்களை எங்கு கொண்டு சென்று கொண்டு செல்வது என்று தெரியாமல் காவல்துறை எங்களை என்னென்னமோ செய்கிறார்கள், எங்களை சித்திரவதை செய்கிறார்கள், எங்களை வந்து ஒரு கைதி போல அராஜகத்தில் ஈடுபடக்கூடிய நிலைதான் தற்போது வரை நீடித்துக் கொண்டே இருக்கின்றது என்று அவர்கள் தெரிவிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தங்களது வேலைகள் பறிபோனதற்கு மிக முக்கியமாக காரணமாக இருக்கக்கூடியது ஐ ஏ எஸ் கார்த்திகேயன், மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன், அதே சமயம் அமைச்சராக இருக்கக்கூடிய நேரு, சேகர் பாபு உள்ளிட்டோர் தான் இந்த நான்கு பேரினால் தான் தங்களது வேலைகள் பறிக்கப்பட்டிருப்பதாக சென்னை சென்னையில் வேலை செய்யக்கூடிய மண்டலம் ஐந்து ஆறில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். தற்போது வரை இந்த பகுதியில் ஒரு பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டு வருகிறது. இந்த பகுதியில் அதிக அளவு நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டு இந்த பகுதியில் ஒரு பாதுகாப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் அவர்களை மீறியும் அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறி தற்போது மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் வீட்டின் முன்பு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.
ஹலோ, ஆ சொல்லுங்க மாமா. தூய்மை பணியாளர். ஆமாம் ஆமாம், அதான் அதான் ஒரே செகண்டில் போடுறேன். வை வை.
Tirunelveli மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price thirty lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் சிக்ஸ் பாயிண்ட் நைன் லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.